நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு வீட்டிற்கு நடந்து வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் வரும் வழியில் கயிற்றுப்பாலம் ஒன்று இருந்தது. மாலையில் சற்று இருட்டியதால் இருவரும் வேகமாக நடக்கத் தொடங்கினர். திடீரென சாரல் மழை வீசத் தொடங்கியது. அதனால் வேகமாக நடந்து கொண்டிருந்தவர்கள் ஓடத் தொடங்கினர். கணவர் வேகமாக ஓடினார். மனைவி சற்று மெதுவாக பின்தொடர்ந்து வந்தார். கயிற்று பாலத்தை கணவர் கடந்து மறுபுறம் வந்துவிட்டார். ஆனால் மனைவி அப்போதுதான் பாலத்தின் அருகே வந்து சேர்ந்தார். மழைச்சாரலோடு கும்மிருட்டும் சேர்ந்து வந்ததால் மனைவி தனிமையில் பாலத்தை கடக்க சற்று பயந்து நின்றார். அதோடு மின்னலும் இடியும் சேர்ந்து கொள்ள பாலத்தின் ஒரு பக்கத்தில் நின்று கணவரை துணைக்கு வருமாறு அழைத்தார். ஆனால் இருட்டில் எதுவும் தெரியவில்லை. மின்னல் மின்னிய போது கணவன் பாலத்தின் மறுபக்கத்தில் நின்று கொண்டிருப்பது மட்டும் தெரிந்தது. தன்னால் முடிந்தவரை சத்தமிட்டு கணவரை அழைத்தார். கணவர் திரும்பி பார்க்கவில்லை. மனைவிக்கு அழுகை வந்தது. இப்படி பயந்து அழைக்கிறேன், என்ன மனிதர் இவர், திரும்பி கூட பார்க்கவில்லையே என மிகவும் வருந்தினார். மிகவும் பயந்து கொண்டே கண்களை மூடிக்கொண்டு கடவுள் மீது பாரத்தை போட்டு மெல்ல மெல்ல பாலத்தை கடந்தார். பாலத்தை கடக்கும்போது இப்படி ஒரு இக்கட்டான நிலையில் கூட உதவி செய்யாத கணவனை நினைத்து வருந்தினார். ஒரு வழியாக பாலத்தை கடந்து விட்டார். கணவரை கோபத்தோடு பார்க்கிறார் மனைவி. அங்கு கணவர் மழையில் ஒரு பக்கம் உடைந்து தொங்கிக் கொண்டிருந்த கயிற்று பாலத்தை மனைவி பத்திரமாக வந்து சேருவதற்காக தாங்கி பிடித்து கொண்டிருந்தார். அதை பார்த்த மனைவி கண்களில் கண்ணீர் வடிய கணவரை பெருமையாக பார்த்தார். சில சமயம் கணவர் குடும்பத்திற்கு எதுவும் செய்யாமல் மௌனமாக இருப்பதாக தோன்றும். ஆனால் உண்மையிலேயே அவர் தன் குடும்பத்தை தாங்கி பிடித்து கொண்டுதான் இருப்பார். தூரத்தில் பார்க்கும்போது அன்பு இல்லாதவர் போல இருந்தாலும் அருகில் சென்று பார்க்கும்போதுதான் அவரின் அன்பு தெரிய வரும். போர்க்களத்தில் போரினை தாங்கும் வீரரைப் போல குடும்பத்திலும் அதனை தாங்க வல்லவர் மேல்தான் பொறுப்பு இருக்கும் என்பதை அமரகத்து வன்கணார் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பொறுப்பில்லாதவர் வீண், பொறுப்பானவரே தூண்.